ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அவர் நீதிமான்களுக்கென்று மெய் ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். நீதிமான்களுக்கென்று கர்த்தர் வைத்து வைத்திருக்கிற அந்த மெய் ஞானம் நீதிமானை உத்தமமான வழியில் நடக்க வழி நடத்துகிறது. தேவன் நமக்கு வெளிப்படுத்துகிற எல்லா வசனமும் அவருடைய ஞானமும் நாம் இந்த பூமியில் சரியான பாதையில் நடந்து கொள்ள வேண்டும். நிலைவரமான பாதையாகி உத்தம பாதையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லித்தான். கர்த்தரோ உத்தமமான பாதைக்குத்தான் கேடகமாய் நிற்கிறார். கர்த்தர் அப்படிப்பட்ட அவருடைய வழிகளில் நடந்து தெய்வீக பாதுகாப்பை உடையவர்களாய் வாழ நம்மை தெரிந்து கொண்டு நடத்துகிறார். அதற்கு முற்றிலும் ஒப்பு கொடுப்போம். Praise the Lord.